leviathan பேரழிவு இது சாதாரண விஷயம் அல்ல. இது அனைத்தையும் மாற்றிவிடும் ஒரு பிரம்மாண்ட வெடிப்பு, மரணத்திற்கு காரணமான ஏவுகணை தாக்குதல், leviathan வாயுதளத்திற்கு மேல் மர்ம ட்ரோன் சுற்றி வந்த அதிர்ச்சி நிகழ்வு. உண்மையில் என்ன நடந்தது? யார் இதற்கு காரணம்? ஏன் உலக ஊடகங்கள் உண்மையை மறைக்க முயல்கின்றன? சிலர் இதை விபத்தென்று கூறுகிறார்கள். மற்றொரு புறம் சிலர் இது ஒரு பயங்கர தாக்குதல் என்கிறார்கள். ஆனால் உண்மையான கதை இது நீங்கள் சிந்திக்க கூடாத அளவிற்கு பயங்கரமானது. இது வெறும் எரிசக்தி அல்லது அரசியலை பற்றியது அல்ல. இது அதிகாரம், போர் மற்றும் நம்முடைய எதிர்காலத்தை குறித்த ஒரு பெரிய ஆபத்து. இது இன்னும் தொடக்கமா அல்லது அடுத்த பேரழிவுக்கான முன்னோட்டமா? நாம் உங்களுக்காக அதிர்ச்சி தகவல்களை திரட்டியுள்ளோம். நாம் உங்களுக்காக மறைக்கப்பட்ட வீடியோக்களை கண்டுபிடித்துள்ளோம். நாம் உங்களுக்காக கேள்விகளை எழுப்புகிறோம். ஏன் இந்த உண்மையை பொதுமக்களிடம் சொல்ல மறைக்கிறார்கள்? நீங்கள் இந்த உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போதே உடனே லைக், காமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உண்மையான தகவல்கள் அனைவருக்கும் தெரிந்தாக வேண்டும். leviathan, அலறி எழும் கடல் தொல் படை. கடலின் இருண்ட ஆழங்களில் ஒரு புராண உயிர் உறங்குகிறது. leviathan மாபெரும் மர்மமான பிராணி. அதன் உருவம் கப்பல்களை கூட விழுங்கும் அளவு. அறிவியல் ஆய்வுகள் காட்டுவது அது கடலின் மர்மமான பள்ளங்களில் உறங்கலாம். வெளிச்சமும் செல்லாத அந்த இடங்களில் அதன் உருவம் நிழல்களில் மறைந்து காத்திருக்கிறது, கண்காணிக்கிறது, மறுபடியும் எழுந்து வர தயாராக இருக்கிறது. இன்னும் அது உயிருடன் இருக்கிறதா அல்லது இது வெறும் புராணமா? முடிவெடுக்குவது நீங்களே. leviathan பேரழிவின் அதிர்ச்சி உண்மை. அவர்கள் உங்களிடம் சொல்ல மறைக்கும் விஷயம். அதிர்ச்சி செய்திகள். leviathan வாயுத்தளம் உலகின் மிகப்பெரிய மற்றும் சக்தி வாய்ந்த கடல்சார் எரிசக்தி தளங்களில் ஒன்று. சமீபத்தில் மிகப்பெரிய பேரழிவை சந்தித்தது. இது உண்மையில் ஒரு விபத்தா அல்லது சதியா? ஏன் இது பற்றி எந்த ஊடகமும் சரியாக பேசுவதில்லை? ட்ரோன் தாக்குதல்கள், பயங்கர வெடிப்புகள் மற்றும் சுற்றுச்சூழல் அச்சுறுத்தல்கள் பற்றிய உண்மையான விஷயங்களை அவர்கள் மறைக்கிறார்களா? நீங்கள் இந்த உண்மையை வெளிக்கொணர விரும்பினால் உடனே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இப்போது நம்முடைய பயணத்தை தொடங்குவோம். தீயில் எரிந்த இரவு, உண்மையில் என்ன நடந்தது? ஆகஸ்ட் 2024 ஒரு பயங்கர இரவு. இரவு முழுவதும் leviathan வாயு தளத்தை மகத்தான வெடிப்பு தகர்த்தெறிந்தது. தீ விபத்து கடலையே எரிவாயிலாக்கியது. ஆனால் இது உண்மையில் ஒரு தொழில்நுட்ப கோளாறா கட்டுப்பாடற்ற செய்திகள் கூறிய மற்றொரு அதிர்ச்சி உண்மை என்னவென்றால், ஈராக்கி மற்றும் ஏமனிய ஹூதி குழுக்கள் இந்த தளத்தை ட்ரோன் தாக்குதல் மூலம் தாக்கியிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இந்த தாக்குதல் ஒரு சதியா? யார் இதற்கு பொறுப்பு? இதை மறைக்க காரணம் என்ன? ஹெஸ்பொல்லா பயங்கர தாக்குதல், அடுக்கு தாக்குதல். டிசம்பர் 2024 ஒரு தற்காலிக அமைதிக்கு முன் நேரில் நடந்த அதிர்ச்சி சம்பவம். ஹெஸ்பொல்லா பயங்கரவாத குழு leviathan மற்றும் தாமர் வாயு தளங்களை மீசைல், ட்ரோன் மற்றும் நீருக்கடியில் செலுத்தும் வாகனங்களால் தாக்கியது. ஆகாயத்தில் விண்ணப்போகும் ஏவுகணைகள், நீருக்கடியில் பயங்கர வெடிப்பு. இந்த தாக்குதல் வெற்றி பெற்றிருந்தால் அது இஸ்ரேல் மட்டுமல்ல, உலகின் சக்தி வாய்ந்த நாட்டு மூலோபாயத்தையும் பாதித்திருக்கும். இந்த தாக்குதலால் நாம் மிகப்பெரிய ஆபத்தில் இருக்கிறோமா? இரகசிய பேரழிவு, அவர்கள் மறைக்கின்ற உண்மை. அக்டோபர் 2024 எதிர்பாராத விபத்து. இந்த சம்பவம் அழிக்கப்பட முடியாத சாட்சியங்கள் விட்டுச் சென்றது. கடல்சார் வாயு தளத்தில் ஒழுங்கற்ற தீ விபத்து, சுற்றுச்சூழலுக்கு உள்குத்தமான விளைவுகள். அரசாங்கம் இதை மறைக்க முயலுகிறதா? நியாயமான கேள்வி. என்ன நடந்தது? இதற்கு பின்னால் யார்? மர்ம ட்ரோன் யார் அனுப்பியது? அக்டோபர் 2024 ஒரு ட்ரோன் தாக்குதல் முயற்சி. leviathan தளத்திற்கு அருகில் ஒரு மர்ம ட்ரோன் வந்து சேர்ந்தது. இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் அதனை அழித்துவிட்டன. ஆனால் முக்கியமான கேள்வி, யார் அனுப்பியது? இதோ அதிர்ச்சி தகவல். இது ஒரு கண்காணிப்பு ட்ரோனாக இருக்கலாம். யாரோ இந்த தளத்தை பிறகு தாக்க திட்டமிடுகிறார்கள். சுற்றுச்சூழல் பேரழிவு, இது மக்கள் உயிருக்கு ஆபத்தா? டிசம்பர் 2024 மக்கள் திடுக்கிட செய்த சம்பவம். இஸ்ரேலின் கடற்கரையில் வாழும் மக்கள் ஒரு பயங்கர வெடிப்பு கேட்டார்கள். வாயு தளத்தில் இருந்து கருமேகங்கள் உமிழ்ந்தன. மக்கள் பீதி அடைந்தனர். இது ஆபத்தான வேதிப்பொருளா? வந்த அறிவிப்புகள் மக்களிடம் நம்பிக்கையை கொடுக்கவில்லை. அரசாங்கம் எந்த ஆபத்தும் இல்லை என கூறினாலும் மக்கள் இதை ஏற்கவில்லை. உண்மை, இது உங்களை எப்படி பாதிக்கும்? என்ன காரணமாக இருந்தாலும் இது உலகத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து. இது எரிசக்தி பற்றி, இது அரசியல் பற்றி, இது ஒரு எதிர்கால போருக்கு வழிவகுக்கும். leviathan வாயு தளம் 40% இஸ்ரேலின் மின்சாரத்துக்கு பொறுப்பானது. இது எகிப்து மற்றும் ஜோர்டான் நாடுகளுக்கு பில்லியன் டாலர் விற்பனை செய்கிறது. இந்த தளம் அழிக்கப்படுமானால் எரிசக்தியின் முக்கியமான மூலோபாயம் அழிக்கப்படும். மக்கள் இருளில் மூழ்குவார்கள். உலகின் பெரிய அரசியல் மாற்றங்கள் நிகழும்.
leviathan பற்றிய உண்மைகள் உங்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கும். சரி, ஒரு விஷயத்தைச் சொல்லுங்கள். நீங்கள் ஒருபோதும் கடலை பார்த்து ஏதோ உங்களை நோக்கி பார்ப்பது போல உணர்ந்திருக்கிறீர்களா? ஏதோ பழங்காலமானது, ஏதோ மோசமானது. நீங்கள் நீளமான கடலில் ஒற்றையாக நடக்கிறீர்கள். சுற்றிலும் அமைதி. திடீரென்று பூம், ஒரு பெரும் நிழல் ஆழங்களிலிருந்து எழுகிறது. கண்கள் தீபித்துக் காணும். இரும்பை விட கடினமான எச்சில். நகங்கள் மனிதர்களின் உடலை உதிர்த்துவிடும் அளவுக்கு பெரிதாக இருக்கும். எதிர்பாராத விதமாக அது உங்கள் மீது தாக்குதலுக்கு தயாராகிறது.
இது ஒரு சாதாரண கடல் உயிரினம் இல்லை. இது leviathan. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனிதர்கள் பயத்தோடு உருட்டி மாறிய பெயர். ஆனால் ஒரு நிமிடம், இது வெறும் கதையா? இல்லை, ஏதாவது ஆழமான உண்மை இருக்கிறதா? இந்த காணொளியின் முடிவில் நீங்கள் கடலை பார்ப்பது மாறிப்போகும், நம்புங்கள். லெவியாதான் யார்? ஒரு பைபிள் கதையா அல்லது உண்மையான பீஸ்டா? சரி, பழைய பைபிள் நூல்களை திருப்பி பார்ப்போம். லெவியாதான் என்ற பெயர் ஹீப்ரு மொழியில் இருந்து வந்துள்ளது. மேலும் இது சாதாரண கடல் பாம்பாக இல்லை. இது கடலின் அரசன். இது என்ன தெரியுமா? இது ஒரு நெருப்பை உமிழும், அழிக்க முடியாத கடல் அரக்கன். இதை கொல்ல மனிதன் முடியாது. மற்றொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், இது வெறும் பைபிள் கதையாக இருக்கவில்லை. நார்ஸ்கள், கிரேக்கர்கள், மெசபொத்தேமியர்கள் போன்ற பல பண்பாடுகள் எல்லாம் ஒரு பெரிய கடல் அரக்கனை பற்றி பேசுகின்றன. இது வெறும் சவ் சம்பவமா? நான் அவ்வாறென்று நினைக்கவில்லை. லெவியாதான் மனிதர்களை முதல் முறையாக பயமுறுத்திய தருணம். நீங்கள் ஒரு பழங்கால கடற்கரைக்கு போகிறீர்கள் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். இரவு நேரம். உங்கள் கப்பல் மெதுவாக கடலில் மிதக்கிறது. சற்று நேரம் அமைதி. ஆனால் திடீரென்று நீர் சூடாகி பரபரப்பாக கொந்தளிக்கிறது. உங்கள் கப்பல் ஒரு பெரிய ஆழத்திலிருந்து எழும் ஒரு அதிவிசாலியான நிழலால் மூடப்படுகிறது. இந்த ஜீவன் எதையும் விட பெரியதாக உள்ளது. அது தன் பெரிய வாயை திறக்கிறது. லெவியாதான் உண்மையாக இருக்க முடியுமா? விஞ்ஞானத்திற்கே இது ஒரு சவாலா? சரி, அடுத்த கேள்வி. லெவியாதான் உண்மையாக இருக்க முடியுமா? எனவே நீங்கள் ஒரு விஞ்ஞானியானால் நீங்கள் சொல்லலாம், இது வெறும் கதையா? ஆனால் கடல் நம்மை ஏமாற்றாமல் இருக்கிறது. முதலில் 80% கடல் ஆழங்கள் இன்னும் ஆராயப்படவில்லை. அதன் பின் ஜெயிண்ட் ஸ்குவிட் போன்ற உயிரினங்கள், இது ஒரு மூட நம்பிக்கையாக இருந்தது. ஆனால் 2006 முதல் முறையாக காணப்பட்டது. அதே போல மெகலோடான் என்பது ஒரு பெரிய பழங்கால சுறா என்று கருதப்பட்டது. ஆனால் அது இன்னும் உயிருடன் இருக்கலாம் என்று பலர் நம்புகின்றனர். தற்போதைய leviathan கண்டுபிடிப்புகள். சரி, இது பழைய கதைகள் மட்டுமல்ல. 1965இல் ரஷ்ய நீர்மூழ்கிக் கப்பல் ஒன்று ஒரு அழிவு பாதை கொண்ட பெரிய உயிரினம் அடையாளம் காணப்பட்டதாக கூறியது. 2013இல் ஒரு மிகப்பெரிய நீர்மூழ்கி உயிரினம் சோனார் மூலம் கண்டறியப்பட்டது. ஆனால் விஞ்ஞானிகள் வந்தபோது அது எங்கேயோ மறைந்து போய்விட்டது. கடைசி அதிர்ச்சி, லெவியாதான் இன்னும் உயிரோடு இருக்கிறதா? கடல் மிகப்பெரியது, இருட்டாக இருக்கிறது. அதில் இன்னும் ஆயிரக்கணக்கான ரகசியங்கள் உள்ளன. லெவியாதான் இன்னும் இருக்கும் வாய்ப்பு இருக்கிறதா? உங்களுக்கே தீர்க்க. உங்கள் கருத்து என்ன? கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இது உங்களை ஆச்சரியப்பட வைத்ததா? விருப்பம் தெரிவிக்க மறக்காதீர்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
அடுத்து என்ன நடக்கும்? இது ஒரு பெரிய சக்தி போராட்டம். இது இன்னும் முடிவடையவில்லை. இன்னும் தாக்குதல்கள் நடக்குமா? சுற்றுச்சூழல் பேரழிவு தீவிரமாகுமா? இந்த வாயு தளத்தை பாதுகாக்க முடியுமா? அல்லது இது அழிந்து விடுமா? உலகம் இதை கவனிக்கிறது. நீங்களும் கவனியுங்கள்.
கீழே கமெண்ட் செய்யுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உண்மை வெளியில் வருகிறதா? அல்லது இது ஒரு பெரிய அரசியல் சூழ்ச்சி? லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். இந்த உண்மை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். பேப்பர் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஏனெனில் உலகின் உண்மைகளைப் பற்றிய வீடியோக்கள் உங்கள் முன் வருகிறது. நீங்கள் பாதுகாப்பாக இருங்கள், விழிப்பாக இருங்கள்.